اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே எந்த சமூகத்தை சார்ந்த மனிதர்களாக இருந்தாலும் கூட இறைவனால் தங்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதமான குழந்தை செல்வங்களை அன்பை ஊட்டுவதோடு அவர்களுக்கு ஒழுக்கத்தையும் இறை பக்தியையும் இறை அச்சத்தையும் ஊட்டி வளர்க்க வேண்டும் என்பதை சென்ற தொடர்களிலே நாம் பார்த்து வந்தோம். சிறு தவறுகளோ பெரும் தவறுகளோ எதை நம்முடைய குழந்தை செல்வங்கள் செய்தாலும் கூட அது தவறு என்பதை உணர்த்துவது பெற்றோர்கள் மீது தார்மீக கடமை, பொறுப்பு என்பதையும் இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. சிறுவர்கள்தானே, சிறுமிகள் தானே, செல்ல செல்ல திருந்தி விடுவார்கள் என்ற ஒரு தப்பான எண்ணத்தோடு அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை நாம் தவறு என்று சுட்டிக்காட்ட மறந்துவிட்டால் சிறுதுள்ளி பெருவெள்ளம் என்பதை போன்று அந்த சிறு சிறு தவறுகள் மிக பெரும் தவறுகளாக உருவெடுத்து வருங்காலங்களிலே இறைவன் பாதுகாக்க வேண்டும். அந்த குழந்தை செல்வங்கள் பெரும் குற்றவாளிகளாக, சமூக விரோதிகளாக அவர்கள் திகழ்ந்து விடுவார்கள் என்பதில் சந்தேகம் கிடையாது. எனவேதான் சிறுபிராயத்தில் அறியாத அந்த பருவத்தில் ஒரு தவறை செய்தாலும் அதை தவறு என்று நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். திரும்ப திரும்ப செய்வார்களேயானால் அவர்களை காயம்படாமல் கண்டிக்க வேண்டும் என்பதையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது.
முஹம்மது நபி அவர்களின் அருமையான தோழர்கள் இதுபோன்ற தவறுகளை விட்டும் தங்களை எப்படி தற்காத்து கொண்டார்கள் என்பதற்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் நபிமொழிகளிலே காணப்படுகிறது. படிப்பினைக்காக அவைகளையெல்லாம் நாம் கேட்க வேண்டும், படிக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஜனாதிபதி. காந்தியடிகள் தெளிவாக சொல்வார்கள், இந்தியாவிலே முழு சுதந்திரம் கிடைக்க வேண்டுமானால் இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி நடைபெற வேண்டும். நடைபெற்றால்தான் இந்தியர்கள் முழுமையான சுதந்திர காற்றை சுவாசிப்பார்கள் என்று அண்ணல் காந்தியடிகள் சொன்ன வரலாற்று குறிப்புகளையும் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ஒரு நாள் இவர்கள் தன்னுடைய அடிமை நாஃபி என்பவருடன் தன்னுடைய வாகனத்திலே பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பயணம் செல்லக்கூடிய பாதையிலே ஒரு ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு ஆட்டு இடையன் புல்லாங்குழலை வாயில் வைத்துக்கொண்டு அதை இசைத்து கொண்டிருக்கின்றார். புல்லாங்குழலுடைய சப்தத்தை கேட்ட, அந்த இசையின் சப்தத்தை கேட்ட இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா தன்னுடைய இரண்டு காதுகளையும் இந்த ஆள்காட்டி விரலால் நன்றாக மூடிக்கொண்டார்கள். மூடிக்கொண்டு தன்னுடைய அடிமை நாஃபி என்பவரிடம், உன் காதுகளில் அந்த சப்தம் விழுகிறதா, குழலோசையின் சப்தம் விழுகிறதா என்று கேட்கிறார்கள். ஆம், விழுகிறது என்று அவர் சொல்கின்றார். உடனே தன்னுடைய வாகனத்தை வேறு ஒரு திசையிலே திருப்பி விடுகிறார்கள். சற்று தூரம் சென்ற பின்னால் மறுபடியும் விரலை காதுகளில் வைத்தவாறு தன்னுடைய அடிமையிடம் குழலோசை சப்தம் காதில் விழுகிறதா என்று கேட்கும் பொழுது, ஆமாம், விழத்தான் செய்கிறது என்று நாஃபியை சொல்லுகின்றார். சற்று தூரம் சென்ற பின்னால் மறுபடியும் கேட்க, இப்பொழுது அந்த சப்தம் விழவில்லை, சப்தம் வரவில்லை, அவன் குழலை ஊதவில்லை என்று சொன்னவுடன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா காதிலிருந்து கையை எடுத்தவாறு மறுபடியும் அந்த பாதையிலே தன்னுடைய வாகனத்தை செலுத்துகின்றார்கள். செலுத்திவிட்டு சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழல் ஓசையை கேட்கும் பொழுது இவ்வாறு தன்னுடைய காதை மூடிக்கொண்டதை நான் பார்த்திருக்கிறேன் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்ன செய்தி அஹ்மது என்ற கிதாபில் 4538வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, மனிதர்கள் யாராக இருந்தாலும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், ஹிந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், நெருப்பு வணங்கிகளாக இருக்கட்டும், கடவுள் கொள்கை இல்லாதவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் அல்லாஹுவின் அடிமைகள். எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாப்பான். நம்மை பாதுகாப்பதற்கென்றே சில தூதர்களை, வானவர்களை அல்லாஹ் நியமனம் செய்திருக்கின்றார். ஆனால் வாகனத்தில் பயணிக்கின்ற பொழுது எந்த பயணத்தில் செல்லப்பிராணிகளாக நாய்கள் அழைத்து செல்லப்படுகிறதோ, இசைகள் இசைக்கப்படுகிறதோ, அந்த பயணத்தில் பாதுகாப்பிற்காக வரக்கூடிய வானவர்கள் வரவே மாட்டார்கள். அவர்கள் எந்த வாகனத்தில் நாய்கள் அழைத்து செல்லப்படுகிறதோ, பாட்டுக்கள் இசைக்கருவிகள் இசைத்து பாட்டுக்கள் படிக்கப்படுகிறதோ, அந்த பயணத்தில் பாதுகாப்பிற்காக வரக்கூடிய வானவர்கள் வரவே மாட்டார்கள் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். சில நபர்களை நாம் பார்க்கின்றோம். பயணத்தில் செல்லும் பொழுது, 4 சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது அந்த இசையை செவிமடுத்து கொண்டே செல்வார்கள். 2 சக்கர வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள் கூட, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அந்த செல்போனில் பாட்டை போட்டுக்கொண்டு 2 காதுகளிலும் அந்த ஃபோனை மாட்டிக்கொண்டு பின்னால் ஹார்ன் அடிப்பாங்க, அது காதில் விழாது. சில பேர் கூப்பிடுவாங்க, அது காதில் விழாது. அந்த பாடல்களை கேட்டுக்கொண்டே தன்னுடைய வாகனத்தை செலுத்தக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். ரயில்வே கிராசிங் வருகிறது, அந்த கேட்டு போடலை. ஒரு டிராக்டர், சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், அதிகமான சப்தத்தோடு பாடல்களை செவிமடுத்து கொண்டு அந்த ஓட்டுநர் டிராக்டரை ஓட்டி செல்கின்றார். சமீபத்திலே ட்ரெயின் வருகிறது, டிரைவர் ஹார்ன் அடிக்கின்றார். அது இந்த டிராக்டரை ஓட்டக்கூடிய டிரைவருடைய காதில் விழலை. கடைசியில் ரயில் மோதி டிராக்டரும் சுக்குநூறாக நொறுங்கி அதை ஓட்டக்கூடிய டிரைவரும் அடிபட்டு பரிதாபமாக உயிரிழந்தார் என்பதையெல்லாம் நாம் நாளிதழ்கள் மூலமாக, தொலைக்காட்சிகள் மூலமாக அந்த செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, அல்லாஹுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்க வேண்டுமானால் வாகனத்தில் செல்லும் பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்ஹம்துலில்லாஹ் 3 தடவை, அல்லாஹ் அக்பர் 3 தடவை, சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் அப்படிங்கிற துவாவையெல்லாம் ஓதிவிட்டு செல்லப்பிராணிகளை அழைத்து செல்லாமல் இசைகளை இசைக்காமல் நாம் செல்வோமையானால் அல்லாஹ் நமக்கு 100% பாதுகாப்பை தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு இளைய சமுதாயம் காதுகளிலே இயர்போன்களை பொருத்தி கொண்டு வாக்கிங் செல்வதாக இருந்தாலும் அல்லது நடைபயிற்சி போன்ற மற்ற உடல் பயிற்சி செய்வதாக இருந்தாலும் இசைகளை கேட்டுக்கொண்டே சலுகை செய்கின்றார்களே, அதனால் அவர்கள் நடைபயிற்சி செய்வதன் மூலமாக கிடைக்கின்ற உடலியல் சம்பந்தமான நன்மைகளை கூட அவர்கள் இழந்து விடுகிறார்கள் என்று இன்றைக்கு மருத்துவ உலகம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. நம்முடைய பிள்ளைகளோ நம்முடைய குடும்பத்தார்களோ இதுபோன்ற இசைகளை செவிமடுப்பார்களேயானால் அவர்களை அதை விட்டும் நாம் விலக்க வேண்டும், தடுக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த குற்றத்திற்கு நாமும் ஆளாகுவோம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அதுபோன்றுதான் மது, மாது, சூது, மற்ற தவறுகள் இவைகளை விட்டும் நம்முடைய குடும்பத்தார்களை, நம்முடைய இளைஞர்களை, நம்முடைய சிறுவர்களை தடுப்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. இன்றைக்கு பெரும்பாலான சிறுவர்கள் பெற்றோர்கள் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காத காரணத்தினால், இறையச்சத்தை போதிக்காத காரணத்தினால் சிறுபிராயத்திலேயே போதைகளுக்கும் மாதுவிற்கும் சூதுவிற்கும் அவர்கள் அடிமையாகக்கூடிய காட்சியினை பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். ஆன்லைனில் சூதாட்டம் அந்த விளையாட்டை விளையாடுகிறார்கள். ஒரு சில ஆயிரங்கள் தோற்றுவிட்டாலும் கூட தூக்குல தொங்கி விடுகிறார்கள். விஷத்தை அருந்தி தற்கொலை செய்து விடுகிறார்கள். கழுத்தில் கத்தியை வைத்து அறுத்து கொள்கிறார்கள். ஆறுகளிலே குதித்து தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய காட்சிகளையும் இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். தவமாக தவம் இருந்து பெற்றெடுத்த குழந்தை செல்வங்கள் இறுதியிலே இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டால் அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு பெரிய கை சேதம் என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வளர்கின்ற பருவத்திலேயே அவர்களுக்கு நாம் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தால், தவறை தவறு என்று சுட்டி காட்டினால், இறையச்சத்தை நாம் ஊட்டி வளர்த்தால் இது போன்ற நிலைமைகள் ஏற்படுமா? பெற்றோர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். திருமணம் குழந்தைகளை பெற்றெடுப்பதற்காகவே திருமணம் செய்கின்றோம், குழந்தையும் பெற்றெடுக்கின்றோம். அந்த குழந்தை தானாக வளரும், தானாக அறிந்து கொள்ளும் என்று சொன்னால் அது என்ன ஆடு மாடுகளா? நாம் தான் குழந்தைகளை வளர்க்கெடுக்க வேண்டும், வார்த்தெடுக்க வேண்டும். எது சரி, எது தவறு, எது நன்மை, எது தீமை என்பதையெல்லாம் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். தன் குடும்பத்தாரை பற்றி, தன்னுடைய பொறுப்பில் உள்ளவர்களை பற்றி ஒரு ஆண் விசாரணை செய்யப்படுவார். தன் கணவனின் குடும்பத்தாரை பற்றி ஒரு பெண் விசாரிக்கப்படுவாள். தன் மாணவர்களை பற்றி ஒரு ஆசிரியர் விசாரிக்கப்படுவார். தன் பிரஜைகளை பற்றி ஒரு ஆட்சியாளர் விசாரிக்கப்படுவார். அல்லாஹுடைய விசாரணை, அதிலே தப்பிக்க வேண்டுமானால் நம்முடைய பிரஜைகளை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய மாணவ மாணவிகளை ஒழுக்க சீலர்களாக நாம் உருவாக்கிவிட்டு செல்ல வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் யாராக இருந்தாலும் கூட அவர் தப்பிக்கவே முடியாது என்பதை இஸ்லாம் ஆணித்தரமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதுபோன்றுதான் நம்முடைய பிள்ளைகளை வீரமாக நாம் வளர்க்க வேண்டும், வீரத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு பயத்தை, அச்சத்தை ஊட்டி வளர்ப்பது கூடாது. பேய் வருகிறது, பிசாசு வருகிறது, மோகினி வருகிறது, உன்னை தூக்கிட்டு போயிரும், இந்த மாதிரி குழந்தைகளை பயமுறுத்தி நாம் வளர்க்கவே கூடாது. சில வீடுகளை பூனையை காட்டி பயம் காட்டுவாங்க, பாச்சான, கரப்பாம்பூச்சி இவைகளை காட்டி பயமுறுத்துவார்கள். குழந்தைகளின் உள்ளங்களில் அந்த பயம் ஆழமாக பதிந்துவிடும். அல்லாஹ் வருகின்றான், அல்லாஹ் தண்டிப்பான் என்ற அச்சத்தை ஊட்டி வளர்க்கலாம், அது உண்மையான அச்சம். ஆனால் இல்லாத பேய்களையும் பிசாசுகளையும் அதை பயமுறுத்தி, அதை காட்டி பயமுறுத்தி நம்முடைய குழந்தைகளை வளர்த்தால் பிற்காலத்தில் வீரர்களாக திகழ வேண்டிய நம்முடைய குழந்தை செல்வங்கள் கோழைகளாக மாறிவிடுவார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், பெரியவர்களான பின்னாலும் கூட பேய் பிசாசுகளை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். இல்லாத பேய், இல்லாத பிசாசு. பேய் என்பதும் பிசாசு என்பதும் இஸ்லாத்தில் துளியும் கிடையாது. லாகூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பேயை பார்த்து பயந்த சமுதாயத்தில் நபியாக அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லாகூல், பேய் என்பது கிடையாது என்று மக்களுக்கு மத்தியிலே பகிரங்கமாக பிரச்சாரம் செய்தார்கள் என்பதை எல்லாம் ஹதீஸின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். வீரத்தை ஊட்டி வளர்க்கப்பட்ட குழந்தைகள் அல்லாஹுவை தவிர யாருக்கும் அஞ்சாத சிறுவர்களாக, இளைஞர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். யாருக்கும் அஞ்சாமல் நீதியாக நியாயமாக அந்த குழந்தைகள் வளர்வார்கள், வாழ்வார்கள். என்றாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டாலும் கூட துவண்டு விடாமல், கோழையாக ஆகிவிடாமல், பெற்றோருக்கும் குடும்பத்தாருக்கும் பக்க பலமாக நின்று அல்லாஹ் இருக்கின்றான், பயப்படாதீர்கள். அந்த பெற்றோர்களுக்கு தைரியத்தை ஊட்டக்கூடிய குழந்தைகளாக அவர்கள் வளர்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பேரிடர் காலங்களில் பூகம்பம், நிலநடுக்கம் அல்லது மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களிலே களமிறங்கி பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றி பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகின்றார்களே, அந்த இளைஞர்களின் வரிசைகளை நாம் எடுத்து பார்த்தால், வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தால், சிறுபிராயத்தில் அவர்களின் பெற்றோர்கள் வீரத்தை ஊட்டி வளர்த்திருப்பார்கள். சமீபத்திலே நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தை புரட்டி போட்ட இந்த மழை வெள்ளம் இவைகளினால் ஏற்பட்ட பாதிப்புகள், தங்கள் உயிர்களையும் பணம் வைத்து கொண்டு சில இளைய சமுதாயம் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றினார்களே, வெள்ளத்தில் மிதந்து சென்று உணவுகளை கொடுத்தார்களே, வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டவர்களை படகின் மூலமாக, டிராக்டரின் மூலமாக, வாகனத்தின் மூலமாக பத்திரமான இடத்திற்கு அழைத்து வந்தார்களே, அந்த இளைஞர்களின் வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அவர்களின் பெற்றோர்கள் வீரத்தை ஊட்டி வளர்த்திருப்பார்கள், பயமுறுத்தி வளர்த்திருக்க மாட்டார்கள். பேய் வருகிறது, பிசாசு வருகிறது, பூனை வருகிறது என்று பயமுறுத்தி அவர்கள் வளர்க்கப்பட்டிருக்க மாட்டார்கள். அல்லாஹுடைய அச்சத்தையும் அல்லாஹுடைய பயத்தையும் ஒழுக்கங்களையும் வீரத்தையும் ஊட்டி வளர்க்கப்பட்ட காரணத்தினால் தங்கள் உயிர்களை பணயம் வைத்து கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து வந்திருப்பார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே நம்முடைய பிள்ளைகள் அல்லாஹ்வினால் தரப்பட்ட மாபெரிய செல்வங்கள். அந்த செல்வங்களை வீரத்தோடு நாம் வளர்க்க வேண்டும், இறையச்சத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். இதைத்தான் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் மறைமுகமாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படிப்பட்ட குழந்தைகள் தான் பிற்காலங்களிலே பெற்றோர்கள் சுகவீனமாக படுக்கைகள் படுத்துவிட்டாலும் நம்மை நிச்சயமாக அவர்கள் பாதுகாப்பார்கள், பராமரிப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் மீதம் உண்டான தொடர்களையும் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் இதை அறிந்து புரிந்து விளங்கி நம்முடைய குழந்தை செல்வங்களை முறையான செல்வங்களாக ஒழுக்க சீலர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக நாம் வளர்ப்பதற்கு பாடுபடுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.